ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேற்று இரவு seeman ரகசியமாக சந்தித்துள்ளார்.
பாலியல் பொறுக்கி seeman அவர்களும் பினான்ஸ் மினிஸ்டர் nirmala sitharaman அவர்களும் ஐடிசி ஹோட்டலில் சந்திச்சிருக்காங்க.
வந்த வேலையை முடிக்காம போக மாட்டாங்க போல் இருக்கு.
seeman இந்த சந்திப்பு நடக்கவில்லை என்று மறுத்துள்ளார்.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
இது குறித்து பேசுறதுக்காக திரு கரிகாலன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் அரவிந்த்.
வந்துட்டாங்கய்யா, கிளம்பி வந்துட்டாங்களே.
சந்திச்சா நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல போறேன்.
seeman வந்து நான் அப்படி ஒரு சந்திப்பு நடக்கவே இல்லை, நடந்தா நான் வெளிப்படையாக சொல்லிட்டு போவேன், என்ன பேசணுன்றது வெளிப்படையாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த சந்திப்பு நடந்ததுன்னு சொல்ற செய்தியை மறுத்திருக்கிறாரு. நீங்க என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அதாவது seeman தொடர்ச்சியாக சமீபத்தில் தான் போய் ரஜினியை பார்த்து, அதாவது மராட்டியன் தமிழ்நாட்டை ஆளலாமா, மராட்டிய ரஜினிக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு ரஜினிக்கு எதிராக தொடர்ந்து கர்ஜித்து கொண்டு இருந்த seeman அதே ரஜினியின் காலில் விழுந்து சங்கி என்றால் சக நண்பன், தோழன் அப்படின்னு பொருள் அப்படின்னு பேசினாரு.
ஓ, இவன் தானா?
அதனுடைய நீட்சியாக, அதனுடைய அடுத்த கட்டமாக இன்றைக்கு நிர்மலா சீதாராமனை seeman சந்தித்திருக்கிறார்.
சந்திச்சா நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல போறேன்.
ஆனா பொதுவெளியில கேட்டதுக்கு நான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு பொய்களை வாரி வழங்கியிருக்கிறார். சரி, அப்ப அவர் சந்திச்சார் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிருச்சு. எல்லா டிவி சேனல்ஸ்லயும் சந்திச்சாருங்கிறது உறுதிப்படுத்திட்டாங்க.
இங்க ஒரு காகிதம் பொறுக்கி சுத்தி நின்னுச்ச பாத்தியா?
தெரியல.
seeman நேற்று சந்தித்தாரா இல்லையா அப்படின்றது சீமானுக்கு ஆதரவாக இருக்கின்ற தந்தி டிவி, அதே போல புதிய தலைமுறை, புதிய தலைமுறை எல்லாம் டைமோட வந்து சொல்றாங்க.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
எட்டரை மணிக்கு அவர் வந்து குடும்பத்தோடு சந்தித்தார் நிர்மலா சீதாராமனை.
ஆனா அவங்க எல்லாம் இவருக்கு ஆதரவா செய்தி போடுற ஊடகம் தானே.
ஆமா, அதே போல பாலிமர், பாலிமரும் வந்து இவர் போய் சந்தித்தார் அப்படின்னு வந்து செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் news twenty four into seven Tamil அந்த சேனல் வந்து செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க.
வாடாங்க பிளீஸ். அண்ணே, என்னடா இது? நான் தொழிலுக்கு புதுசுனே, என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
இப்ப ஏற்கனவே சீமானோட ட்ராக் ரெக்கார்டு என்ன அப்படின்னா, ஊழலை ஒழித்தே தீர்வோம், ஊழலை ஒழிப்பதுதான் எங்கள் கையூட்டு பாசறையினுடைய முதல் வேலை அப்படின்லாம் seeman பேசினாரு. ஆனா நாலு ஆண்டுகள் சிறை முடித்து ஊழல் வழக்கிற்காக தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போய் நாலு வருஷம் கழிச்சு வெளில வந்த சசிகலா நடராஜன் சின்னம்மா சின்னம்மாவை போய் பார்த்தார்.
உனக்கு உங்க அம்மா எவ்வளவு பெருசோ அது மாதிரி எனக்கு எங்க அம்மா பெருசு.
அது எப்படி தெரியுங்களா நடந்துச்சு? அந்த பிரஸ் மீட்ல நான் வந்து இருக்கிறேன். seeman உள்ள போனது மட்டும் தான் தெரிஞ்சது. வெளில எப்ப வந்தாரு, எந்த வழியா போனாரு, யாருக்குமே வந்து தெரியல.
பிரஸ் மீட்.
அது பட்ட பகல்ல வந்து நடந்துச்சு. காலைல பத்து பதினோரு மணிக்கு இவரும் பாரதி ராஜாவும் தான் போனாங்க. பாரதி ராஜா வந்து தனியா அவர் பிரஸ்ஸ மீட் பண்ணாரு. மீட் பண்ணி வீர தமிழச்சிடா சின்னம்மா அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்தாரு. இவரு ரகசியமாக சந்தித்து விட்டு ஒரு பட்ட பகல்லேயே போயிட்டாரு. இது ஊடகங்களுக்கு அப்பட்டமாக தெரிந்துவிட்ட காரணத்தினால் சீமானால் அன்றைக்கு மறுக்க முடியவில்லை.
அதை வந்து அதை வந்து.
என்ன இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது.
seeman வந்து நாங்க அரசியல் ரீதியா எதுவும் பேசிக்கல, உறவா போனோம். எங்க உறவு வந்து அவங்க ஐயா நடராஜன் அவர் வந்து ஒரு தமிழ் உணர்வாளர், ஈழ ஆதரவாளர். அந்த அடிப்படையில அம்மா சசிகலா எங்களுக்கு சின்னம்மா அப்படின்னு போய் seeman பார்த்ததை நியாயப்படுத்தினார்கள். இந்த இடும்பாவனம் கார்த்தி, மாமா பைய சாட்டை துரைமுருகன் போன்றோர் அன்றைக்கு இதை மண்டி போட்டு வந்து நியாயப்படுத்தினானுங்க.
ஏண்டா நீங்க மாமா வேலை சீமானுக்கு மாமாவில பாக்குற லைட்டு பிடிக்கிற நாய் நீங்களா லைட்டு பிடிக்கிறீங்களா இல்லடா? பல குடும்பத்தை கெடுத்துவீங்க, வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏத்துவேன். பெரிய வீர மாதிரி பேசுறீங்களே, என்ன வெண்ணைய சாக்கடை நாய்களா நீங்களா? ஆம்பளைல பேடி நாய்களா?
உறவா தான் எங்க அண்ணன் போனாரு, அதுல ஒன்னும் அரசியல் இல்ல அப்படின்னாங்க. என்ன உறவு? அதிமுகவினுடைய வளர்ப்பு பிராணியாக இவர் இருந்தார், நடராஜனும் இந்த நபருக்கு பிஸ்கட்டை போட்டார் அப்படின்ற அந்த உறவு.
கத்திரிக்காய் தான் முதேவி, வெஜிடேரியன் தான் இன்னைக்கு, நான்வெஜ் கிடையாது ஒன்றும். ஆ இந்தா. என்ன கத்திரிக்காய்லாம் திங்குது? என்னங்க பாவக்காய் திங்குது? பாவக்காய் கத்திரிக்காய் தின்னுட்டு தெரியுது. என்ன இந்த நாய் நாய் மாதிரியே இல்லையே அது.
திமுகவை எதிர்ப்பதற்கு அதிமுகவால் இவருக்கு நிறைய பிஸ்கட் போடப்பட்டது. அதுலயே அதிக அளவிலான பிஸ்கட்டை வந்து போட்டது யாருன்னா சசிகலாவுடைய கணவர் நடராஜன் தான் இதை செஞ்சாரு.
இது ஊறுகாய் முண்டமே, ஊறுகாவா? என்னங்க ஊறுகாய் திங்குது? டேய், இதுக்கு என்னடா பேர் வச்சிருக்கீங்க?
சோ அந்த வகையில இந்த சந்திப்பானது இரவில் நடந்திருக்குது. இப்போ ஊடகங்கள் உடனடியா அதை வந்து பிரேக் பண்ணியிருந்தா seeman வந்து கையுங்களவுமா சிக்கியிருப்பாரு. ஒருவேளை இதை வெயிட் பண்ணி இன்னைக்கு காலையில தான் அதை வந்து சொல்றதுனால seeman மறுப்பதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு இருப்பது போல தெரிகிறது.
ரெண்டு நிமிஷத்துல ஜம்பிங் ஆகல, பம்பிங் ஆயிருப்பா.
என்ன சொல்றீங்க?
இப்ப seeman என்ன அவ்வளவு யோக்கியனா என்ன? கடந்த காலத்தில் ஒரு பொம்பளை, அந்த பொம்பளைய கூட்டு வந்து பதினஞ்சு வருஷமா என் வாழ்க்கையை கெடுக்கிறாங்க, அந்த பொம்பளைய நான் பார்த்தது கூட இல்லை அப்படின்னு பேட்டி கொடுத்தான். ஆனா சமீபத்துல இதே seeman ஊடகங்கள்ட்ட என்ன பேசுனா,
யார் முதல்ல அந்த பொம்பளை யாரு? என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
இதுதான் இவனுடைய யோகிதை. அதற்கு பிறகு தெலுங்கு எதிர்ப்பை தொடர்ச்சியாக பேசி வருகின்ற seeman தெலுங்கு பாப்பாத்தி என்று பாஜகவினரால் பாசத்தோடு பார்க்கப்படுகின்ற nirmala sitharaman காலில் இன்று விழுந்திருக்கிறார்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இப்ப இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் மீதான வழக்குகள். இப்ப சுப்ரீம் கோர்ட்ல இவர் மீதான வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதே போல தமிழ்நாடு முழுவதும் இவர் பெரியாருக்கு எதிராக பேசிய அந்த வழக்கு இருக்குது, பாலியல் வழக்கு இருக்குது. இப்ப இந்த பிரச்சனைகளை ஒட்டியும் நிர்மலா சீதாராமனை இவர் வந்து சந்திச்சிருக்கிறார்.
ஏண்டா நீ பிச்சை எடுக்கிறியா? அச்சி வெக்கமா இல்ல உனக்கு? ஆளை மண்டையும் பாரு.
அது போக வழக்கமாக seeman பண்ற இந்த அயோக்கியத்தனமான வேலைகள், காசை வாங்கிட்டு டம்மி வேட்பாளரை போடுறது, இப்ப அந்த வேலைகளுக்காகவும் தான் seeman வந்து சந்திச்சிருக்கிறார்.
ஆனா seeman கிட்ட செய்தியாளர்கள் இதை பத்தி கேட்கும்போது, நான் இப்போ வேட்பாளர்கள் போடுற வேலையில இருந்துட்டு இருக்கிறேன், நீங்களும் அந்த செய்தியை போட்டுட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது எப்படி நான் கூட்டணியை பத்தி பேச முடியும் வேட்பாளர் போட்டுக்கிட்டே, ஆஹ் இது முரணா இல்லையா அப்படின்னு சொல்றாரு.
இல்ல அதாங்க, அதிமுக பாஜக நாதக கூட்டணி அப்படின்னு வந்து ஊடகங்கள்ல சொல்றாங்க இந்த சந்திப்பை வைத்து. ஆனால் இந்த விஷயம் நேத்து கிட்டத்தட்ட இருபது நிமிடமோ பதினைந்து நிமிடமோ, இப்ப எட்டரை மணியிலிருந்து ஒரு கால் மணி நேரம் பேசினதா புதிய தலைமுறை சொல்லிருக்கிறாங்க. பாலிமர்ல வந்து இருபத்தி மூணு நிமிடம் வந்து இந்த சந்திப்பு நடந்ததா அவங்க வந்து சொல்றாங்க. ஆனா இதுல அடிப்படையா சீமானினுடைய ஃபார்முலா எப்பயுமே என்ன அப்படின்னா, நேரடியாக அவர் எந்த கட்சிகளோடும் கூட்டணி வைக்க மாட்டார். அது அவருடைய தனித்துவமே. அதுதான்.
ஏன் ஆண்டவா அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
அப்பதான் எங்க வேணாலும் காசு வாங்கிக்கலாம்.
ஆண்டவரே, நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே. உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
இப்ப பி டீமா செயல்படுறது. நேரடியாக கூட்டணி வைத்தால் அது பாஜகவுக்கும் லாபம் இல்லை, சீமானுக்கும் லாபம் இல்லை. பாஜகவிற்கு வேணா அது லாபமா இருக்கலாம், ஆனா சீமானுக்கு அதனால ஏதாவது லாபம் இருக்குதா? சீமானினுடைய ஒட்டுமொத்த கிரெடிபிலிட்டி. ஏன்னா மேடைக்கு மேடை வந்து மனித குல எதிரிம்மா, அப்புறம் என்ன மயிருக்கு போய் நீ நிர்மலா சீதாராமனை சந்திக்கிற?
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னான், சொல்லட்டுமா?
மனித குல எதிரியோடு உனக்கு என்ன வேலை? நான் தான் வந்து உண்மையான புரட்சியாளர், நான் வந்து பாஜகவை உண்மையா தமிழ்நாட்டில் எதிர்ப்பவன் நான் மட்டும்தான் அப்படின்னு பேசுற. அப்புறம் எதுக்கு ரகசியமாக போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிற? எதற்கு போய் ரஜினியை வெளிப்படையாக சந்தித்து விட்டு இந்த ரஜினியை நீ என்னென்ன கேட்டிருக்கிறீங்க?
அவங்க குடும்பம், அவங்க பொண்ணு செக்ஷுவலா வந்து கே இந்த சாட்டை துரைமுருகனும் இதே சீமானும் கடந்த காலங்களில் அவ்வளவு எக்காலமா பேசுனாங்க. பேசிட்டு போய் சந்திச்சீங்க. அப்ப இந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்ன?
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா? என்ன என்னது?
ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு? பாரதிய ஜனதாவின் தாய் தளம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு? அதனுடைய சேக்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி வச்சது யாரு?
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
seeman அவர்களே, வரலாற்றை கொஞ்சம் படியுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில், அதாவது ராஜாஜி இருந்த அதே கூட்டணியில் தான் அன்றைய நாம் தமிழர் கட்சி ஐயா சீபா ஆதித்தனாரினுடைய நாம் தமிழர் கட்சியும் கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. எனில் நீங்கள் சீபா ஆதித்தனாரின் மீதும் இந்த விமர்சனத்தை வைப்பீர்களா? மபொசி அவருடைய தமிழரசு கழகமும் இதே கூட்டணியில் தான் இருந்தது. எனில் மாப்போசியின் மீதும் நீங்கள் இதே விமர்சனத்தை வைப்பீர்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் என்பது காங்கிரஸை வீழ்த்துவதற்காக நடத்தப்பட்ட தேர்தல். அந்த காலகட்டத்தை அப்படியே இன்றைக்கு பொருத்தி பார்த்து விமர்சிப்பது என்பது ஏற்புடையதல்ல. ஒன்று. இன்னொன்று, ராஜாஜியோடு கூட்டணி வைத்த ஒரே காரணத்திற்காக திமுகவை எதிர்த்து பச்சை தமிழர் காமராஜரை ஆதரிங்கள் என்று வாக்கு கேட்டவர் தந்தை பெரியார். அவர் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் அவருடைய கொள்கையில் உறுதியாகத்தான் இருந்திருக்கிறார். seeman இந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.